பொதுவா பிறந்த நாள் நல்ல நாட்கள்ல பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறப்ப பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு வாழ்த்துவாங்க. அதுவும் திருமணமான உடனே அந்த தம்பதிகளுக்கு கிடைக்கக்கூடிய முதல் வாழ்த்தே இதுவா தான் இருக்கும். அப்படி வாழ்த்து கிடைக்கிறப்ப பக்கத்துல உள்ள ஃப்ரெண்ட்ஸ்லாம் ம் பதினாறா அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் அஞ்சு பெத்தாலே அரசனும் ஆண்டி இதுல பதினாறு வேற ஏம்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் டே பதினாறுலாம் வேண்டாம்டா, நாம் இருவர் நமக்கு இருவர், இல்லைன்னா நாம் இருவர் நமக்கு ஒருவரே போதுண்டா அப்படின்னு கிண்டல் அடிக்கிறத நம்மள பல பேரும் கேட்டிருப்போம். இந்த கிண்டல் கேலிலாம் ஒரு புறம் இருக்க, அப்படி நம்ம பெரியவங்க வாழ்த்தக்கூடிய அந்த பதினாறு வகை செல்வங்கள் என்னென்னங்கிறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். Welcome to Thendral home care products தெரிஞ்சுக்கலாம் வாங்க பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பதினாறு வகை செல்வங்கள். கலையாத கல்வி, அதாவது அழிவே இல்லாத கல்வி செல்வத்தையும், குன்றாத வயது நீண்ட ஆயுட்காலத்தையும், கபடு வாராத நட்பு வஞ்சகமே இல்லாத நட்பையும், குன்றாத வளமையும் நிறைவான வளமையையும், குன்றாத இளமையும் அதாவது இளமையோடு கூடிய வலிமையையும், கழுவினி இல்லா உடல் அதாவது நோயற்ற உடம்பையும், சலியாத மனமும் எதுக்குமே சலிக்காத எதையும் தாங்கக்கூடிய மனதையும், அன்பகலாத மனைவியும் அன்பான வாழ்க்கை துணையையும், தவறாத சந்தானமும், நெறி தவறாத குழந்தைகளையும், தாழாத கீர்த்தியும் அதாவது சரிவில்லாத புகழையும், மாறாத வார்த்தை நேர்மை தவறாத சொல்லையும், தடைகள் வாராத கொடையும், இல்லை என்று சொல்லாத வள்ளல் தன்மையையும், தொலையாத நிதியமும், வீணடிக்கப்படாத செல்வத்தையும், கோணாத கோல் நீதி தவறாத நல்ல ஆளுமையையும், துன்பம் இல்லாத வாழ்வு மகிழ்ச்சியான வாழ்வையும், தூய நின்பாதத்தில் அன்பு இறைவனோட அருளையும் மேல சொன்ன இந்த பதினாறு செல்வங்களையும் பெற்று நீடூடி வாழணும் அப்படிங்கறதுதான் பெரியவங்களோட அந்த ஆசீர்வாதம். ஈஸியா சொல்லணும்னா கல்வி, ஆயுள், நட்பு, வளமை, இளமை, நோயின்மை, துணிவு, நல்ல துணை, நன்மக்கள், புகழ், வாய்மை, கொடை, செல்வம், நல்லாட்சி, நல்வாழ்வு, இறையருள். சின்ன வயசுல நான் கூட இந்த பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படிங்கிற இந்த வார்த்தைய வேற ஒரு ஆங்கிள் தான் யோசிச்சிருக்கேன். பட் நம்ம முன்னோர்களோட ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடியும் அவங்களோட வாழ்வியல் நடைமுறைகளுக்கு பின்னாடியும் தங்களோட வருங்கால சந்ததியினரோட ஆரோக்கியத்தையும் நலனையும் சார்ந்தே இருந்துச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நம்புறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பயனுள்ள பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.